நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நலமா இருக்க வேணும். இந்த வீடியோவில் ரவன் ட்ரிப்பை பற்றி ஒரு சிறிய விளக்கம். raveentrip, ரவனோட பிரயாணங்கள். அந்த பிரயாணத்தில் சமையல் வரும். பயணத்தில் முதல் முறையாக புலம்பெயர் தமிழர்களுக்குள்ள யூர்பேக்ஸ் என்று சொல்லி ஒரு வீடியோ செய்கிறேன். அதாவது மக்களால் கைவிடப்பட்ட இடங்களை தேடி போய் வீடியோ எடுக்கிறது. மூன்றாவது வீடியோ எப்படின்னு சொன்னால், இப்போ யூர்பெக்ஸில் எல்லாரும் அந்த இடத்த போய் நீங்கள் விசிட் பண்ணலாது. அதே மாதிரி நீங்கள் விசிட் பண்ணக்கூடிய இடங்களை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். வந்து எவ்வளோ குகைகள், கோட்டைகள், நீர்வீழ்ச்சிகள், பூங்காவனங்கள் என்று சொல்லி எவ்வளோ இடங்கள் இருக்குது, அழகான கடற்கரைகள் என்று சொல்லி இருக்கு. அதையும் இதுக்குள்ள கொண்டு வாங்க. ஒட்டு மொத்தத்தில் raveentrip வந்து ஒரு பொழுதுபோக்கான பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட வீடியோக்களாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங்கை தருமென்று நம்புகிறேன். அதுக்கு நீங்கள் மறக்காமல் raveentrip டாட் காமை தொடர்ந்து விசிட் பண்ண வேணும். அதே போல் யூடியூப்பில் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் தார ஆதரவுக்கு நன்றி.